இந்த ஒரு மௌன ராகம் போதும் பெண்களுக்கு.
ஆஹா ஆஹா.
எங்கள் அம்மா இருந்திருந்த ஆரத்தை எடுத்து குங்குமம் வச்சு உள்ளே கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. Welcome. இந்த வீட்டில் சமயக்காரன், தோட்டக்காரன், வேலைக்காரன் எல்லாமே நான் தான். குழந்தை ஏன் அழுதுகிட்டே பிறக்குது தெரியுமா? இந்த உலகத்துக்கு வர விருப்பம் இல்லை. வந்த இடம், மொழி, சூழ்நிலை எல்லாமே புதுசாக இருக்குதான். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் அண்ணன் அண்ணி கட்டாயத்தில் தான் நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன். உன்னை நேரில் பார்த்து எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு போத்தா உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் உன்னை பார்த்ததுக்கப்புறம், நான் பேசி நினச்சதை நீ பேசி கேட்டதுக்கப்புறம், நான் பேச நினச்சதை நீ பேசி கேட்டதுக்கப்புறம் என்னமோ தெரியல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. வேண்டான்னு சொல்ல வந்தவன் சம்மதம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உனக்கு இந்த கல்யாணம் நடந்ததில் சந்தோஷம்தானே?
பாடிடுங்க பாடிடுங்க ப்ளீஸ், அதையும் பாடிடுங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.
நான் கேட்க நினச்சது நீங்களாவே பேசிட்டீங்க சார்.
ஓகே மாமா, உங்களுக்கு பிடிச்சது சந்தோஷம்.